இங்கு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பல்கலைக்கழகத்தினுடைய பெயரை சொல்லி நீங்கள் எல்லாம் பேசியிருக்கிறீர்கள் ஆனால் நான் பெயரை சொல்லி அந்த பெயருக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்த நான் விரும்பவில்லை என்றால் எங்களை எல்லாம் ஆளாக்கியவர் அவர் அந்த உணர்வோடு அந்த பெயரை தவிர்த்து சென்னையில் ஒரு மாணவி மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய பாலியல் வன்கூடம் என்பது மாபெரும் கொடூரம் அதை யாராலும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது இது குறித்து இந்த அவையில் நம்முடைய ஜெகன்மூர்த்தி அவர்கள் வேல்முருகன் அவர்கள் ஈஸ்வரன் அவர்கள் சதன் திருமுலைக்குமார் அவர்கள் கே மாரிமுத்தவர்கள் நாகே மாலை அவர்கள் சிந்தனை செல்வன் அவர்கள் எம் ஆர் காந்தி அவர்கள் ஜி கே மணி அவர்கள் செல்வப்ருந்தை அவர்கள் உதயகுமார் அவர்கள் கருத்துக்களை எல்லாம் இங்கே எடுத்து பேசியிருக்கிறீர்கள் குறித்து இந்த அவையில் உண்மையான அக்கறையோடு பல உறுப்பினர் பேசியிருக்கிறீங்க இதை பயன்படுத்தி இந்த ஆட்சி மேலே தவறான நினத்தை உருவாக்குவதற்காகவும் சில உறுப்பினர்கள் பேசியிருக்கிறீங்க சில இல்லை ஒரு உறுப்பினர் பேசியிருக்கிறார் யாருக்கு எந்த நோக்கம் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட பெண் அந்த பெண் பக்கம் நின்று அவருக்கு சட்டப்படி நியாயம் தரக்கூடிய காரியத்தை தவிர தமிழ்நாடு அரசுக்கு எந்த நோக்கமும் இல்லை என்பதை தெளிவா உறுதியா ஆணித்தரமா முதலையே நான் சொல்லிக்கொடுக்கிறேன் குற்றம் நடந்த பிறகு ஒருவேளை குற்றவாளியை உடனடியாக கைது செய்யாமல் விட்டு அல்லது குற்றவாளியை காப்பாற்ற முடிவு செஞ்சிருந்தாலோ அரசை நீங்கள் குறை சொல்லலாம் ஆனால் சில மணி நேரத்துக்குள்ளே குற்றவாளியை கைது செஞ்ச பிறகும் குற்ற சம்பந்தப்பட்ட எல்லாம் திரட்டின பிறகும் அரசை குறை சொல்வது அரசியல் ஆதாயத்துக்கான தவிர உண்மையான அக்கறையோடு செயல்படுகிறது இல்லை என்பதை இந்த மாமன்றத்தில் நான் பதிவு செய்கின்ற மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே இருபத்தி நான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிற்பகல் சென்னை மாணவி ஒருவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கோற்றுப்புறம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு உடனடியாக தீவிர விசாரணையும் மேற்கொள்ளப்பட்டுச்சு மறுநாள் காலையிலே இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளி ஞானசேகரன் காவல்துறையால் கைது செய்யப்பட்டார் இது காவல்துறை எடுத்த துரிதமான சரியான நடவடிக்கை இருந்தாலும் எதிர்கட்சி என்ன குற்றச்சாட்டு சொல்றாங்க முதல் தகவல் அறிக்கை கசிந்தது தொடர்பாக பேசுறாங்க அதுக்கு காரணம் யாரு ஒன்றிய அரசின் கீழ் செயல்படுகிற என்ஐசி நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் தேசிய தகவல் மையம் அது நம்ம காவல்துறையால் உடனடியாக சுட்டிக்காட்டப்பட்டு அதற்கு பின்னால் அந்த தொழில்நுட்ப கோளாறும் சரி செய்யப்பட்டிருக்கிறது அது தொடர்பாக அந்த அந்த அமைப்பும் நிறுவனமும் விளக்கம் கொடுத்து கடிதமும் எழுதியிருக்கிறாங்க என்எஸ்சியிலிருந்து கடிதமும் எழுதியிருக்கிறாங்க அடுத்து பாதுகாப்பு இல்லை கேமரா இல்லை புத்தம்பதுவாக சொல்கிற குற்றச்சாட்டும் உண்மை இல்லை சம்பவம் நடந்த வளாகத்தில் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்த கண்காணிப்பு கேமராக்கள் உதவியோடு தான் குற்றவாளி அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார் மூன்றாவது குற்றச்சாட்டு முதல் தகவல் அறிக்கை வெளியானதை வச்சுட்டு யார் அந்த சார் அப்படின்னு கேட்குறீங்க உயர் நீதிமன்ற உத்தரவுப்படி நியமிக்கப்பட்ட சிறப்பு குழு தான் இப்போ இந்த புகார் விசாரிக்கிறாங்க கைது செய்யப்பட்ட குற்றவாளி குண்ட சட்டத்தின் கீழ் திரையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் இந்த புலன் விசாரணையில் வேறு யாராவது குற்றவாளி இருக்காங்களான்னு தெரிய வந்தா அது யாரா இருந்தாலும் சரி மீண்டும் மீண்டும் சொல்றேன் அது யாரா இருந்தாலும் சரி அவங்க மேல தயவு இல்லாம இல்லாமல் காவல்துறை கருமையான நடவடிக்கை எடுக்கும் இதை இந்த அவைக்கு நூறு சதவிகிதம் உறுதியோடு நான் சொல்லிக்கொள்றேன் அதில் எந்த மாற்றம் கிடையாது அது மட்டும் இல்லை இன்னும் முக்கியமானது இந்த வழக்கில் விரைந்து விசாரணை மேற்கொண்டு அறுபது நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிக்கையும் தாக்கல் செய்யப்படும் அதோட சிறப்பு நீதிமன்றம் மூலம் இந்த வழக்கை விரைந்து விசாரிக்க அனைத்து முயற்சிகளையும் அரசு எடுத்து குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை கிடைப்பதை உறுதி செய்யும் என்பதை இந்த அவைக்கு நான் மீண்டும் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் நான் எதிர்கட்சிகளை கேட்க வரும்போது யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுறீங்க உண்மையாக உங்கள் விட அதுக்கு ஆதார் இருந்தால் உயர்நீதிமன்ற நீதிமன்ற உத்தரவு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு சொல்லுங்க ஆதார் இருந்தா தடுக்க போகிறான் அதை விட்டுட்டு ஒரு மாணவி சம்பந்தப்பட்ட சென்சிட்டிவான வழக்கில் விஎன் விளம்பரத்துக்காக குறுகிய அரசியல் லாபத்துக்காக மலிவான செயலை மீண்டும் மீண்டும் ஈடுபட வேண்டாம் உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன் இந்த அரச பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கும் இந்த ஒரு சம்பவத்தை வச்சு பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாமல் இருக்கிறது போல ஒரு சதி தோற்றத்தை உருவாக்க பல முயற்சி செய்கிறாங்க நான் நிச்சயமா சொல்றேன் இது மக்கள் மத்தியில் நிச்சயமா ஈடுபடாது நமது அரசு வந்ததிலிருந்து இருந்து பார்த்திருக்கீங்க பெண்கள் பாதுகாப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் பெண்கள் எதிரான குற்றங்களை எவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும் குறிப்பா பெண்களுக்கு எதிரான வழக்கில் எண்பத்தி ஆறு விழுக்காட்டுக்கு மேல அறுபது நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு கல்லூரி